என் உயிரே என் உறவாக, என்னதான் நீ என்னை வெறுத்தாலும் கூட உன்னை வட்டமிடவே வைக்கிறது என் வாலிபம். உன்னை விரும்பும் மனது வேறு யாரையும் விரும்பலாம் என்ற எண்ணம் ஒரு நாளும் கூட ஏனோ வந்ததில்லை. உன்னை கண்டால் உண்டாகும் ஒரு கிளுகிளுக்கு சலசலப்பு வேறு யாரை பார்த்தாலும் தோன்றுவதே இல்லை. உன்னால் மட்டுமே நான் நிம்மதி அடைகிறேன். எதிர்காலம் பற்றிய கவலை எல்லாம் எனக்கு இல்லை. எதிரில் வந்து நிற்கும் உன்னை பற்றியே நினைவு, உன் ஞாபகங்கள் வரும் போது எல்லாம் ஒரு வித சோகம் மனதில் ஏனோ உண்டாகிறது. உன்னை கண்ட உடனே அது காணாமல் போகிறது. எனக்கு தெரியவில்லை. அதை அறிந்திட நீ என்னிடம் உடனே உறவாக வந்துவிடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.